நல்ல மொறுமொறுன்னு அதே சமயத்தில் நிறமும் மாறாமல் வெள்ளை வெள்ளையர்னு இருக்கிற மாதிரி தேங்குழல் முறுக்கு. இது திகட்டவே திகட்டாது, அந்த அளவுக்கு சுவையான தேங்குழல் முறுக்கு செய்யறதுக்கு மாவு எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த முறுக்குக்கான மாவு நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா 6 மாதத்துலேருந்து 1 வருஷம் வரைக்கும் பக்குவமாக மெயின்டைன் பண்ணோன்னா அப்படியே இருக்கும். நமக்கு எப்போ முறுக்கு சாப்பிடணும்னு தோணுதோ அப்போ மாவு கொஞ்சோண்டு எடுத்துகிட்டு உப்பு கரைச்சி தெளித்து பிசைஞ்சிட்டு புளிய வேண்டியது தான். அந்த அளவுக்கு ரொம்ப ஹேண்டியாக ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். அப்பளம் பொரிச்சு எடுக்கிற மாதிரி தான் மாவு பிசைகிற டைம் மட்டும்தான் அதிகம். நீங்கள் சட்டுன்னு செஞ்சு எடுக்கக்கூடிய இந்த மாவை கையில் பக்குவமாக செஞ்சு வச்சுட்டிங்கன்னா எப்பயுமே உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எல்லா ஸ்நாக்ஸையும் விட இந்த தேங்குழல் முறுக்கு ரொம்ப டேஸ்டியாகவும் கிறிஸ்பியாகவும் இருக்கும். எல்லாரும் விரும்பி சாப்பிடக்கூடிய இந்த தேங்குழல் முறுக்கு மாவோட ரெசிபி பார்க்கறதுக்கு முன்னே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. டீட்டெயில் ரெசிபி பார்த்துடலாம். முறுக்கு மாவு தேங்குழல் மாவு தயாரிக்கிறதுக்கு ரெண்டே பொருள் தான் நமக்கு தேவை. அதுக்கு முதல்ல நம்ம பச்சரிசி எடுத்துக்கிறோம். இது சிஆர் பச்சை அப்படின்னு சொல்லி வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா IR 20 வாங்கிக்கலாம். அரிசி பார்த்திங்கன்னா நல்லா பெருசு பெருசாக நல்லா வெள்ளை வெள்ளையாக முத்து மாதிரி இருக்கும், உருண்டை உருண்டையாக இருக்குது. இந்த மாதிரி வெள்ளை வெள்ளையர்னு இருக்கிற சிஆர் பச்சை அல்லது IR 20 அரிசி எடுத்துக்கோங்க. நம்ம இப்போ 4 உலக்கு அரிசி எடுத்திருக்கோம். 4 உலக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு 800 கிராம்ஸ் அரிசி எடுத்திருக்கோம். 4 உலக்கு அரிசி எடுத்துகிட்டு இது எப்படி சுத்தம் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இப்போ நான் சொல்லியிருக்க அளவுலேருந்து நீங்கள் அதிகம் வேணும்னா 4ங்கிறத 8, 12 அப்படின்னு நீங்கள் டபுள் ஆக்கி கூட எடுத்துக்கலாம். இப்போ நான் 4 உலக்கு அரிசி எடுத்திருக்கேன். இதை நம்ம கிளஞ்சி காய போட்டெல்லாம் எதுவுமே செய்ய வேண்டாம், அந்த ப்ரொசீஜரே தேவையில்லை. இதை ஒரு நல்ல வெள்ளை துணி, சுத்தமான வெள்ளை துணி எடுத்து விரிச்சுக்கோங்க. இந்த அரிசியை கொஞ்சம் கொஞ்சமாக அதில் சேர்த்து தொடச்சி எடுக்க போகிறோம். இதில் இருக்க தூசி, மாவுத்தன்மை இதை எல்லாத்தையுமே சுத்தமாக தொடச்சி எடுத்துக்கோங்க. மொத்தமாக துணியில் கொட்டிட்டு துடைக்காதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தொடச்சி எடுக்கும்போது இதை உங்களுக்கு நல்லா பளிச்சுன்னு கிடைக்கும். நான் இப்போ தொடச்சிட்டு காமிக்கிறேன். நல்லா உங்களுக்கு அந்த மாவு தூசி எல்லாமே போயிடும். முன்ன காலத்துலலாம் புடச்சி எடுப்பாங்க, இப்போ நமக்கு புடைக்க தெரியாது நிறைய பேருக்கு. அதனால் வெள்ளை துணியில் இந்த மாதிரி தொடச்சிட்டு ஊதி விட்டிங்கன்னா அதில் இருக்க தூசி எல்லாம் போயிடும், மாவுத்தன்மையும் போயிடும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக இதுக்கு நம்ம உளுந்து சேர்த்துக்க போகிறோம். இந்த அரிசி உளுந்து ரெண்டே பொருள் தான் இந்த முறுக்குக்கு நம்ம சேர்க்க போகிறோம். இந்த அரிசிக்கான உளுந்து பார்த்திங்கன்னா 4 உலக்கு அரிசிக்கு 1.5 உலக்கு உளுந்து எடுத்திருக்கேன். நீங்கள் உருண்டை உளுந்து எடுத்துக்கோங்க. நல்லா உபரி வர்ற உளுந்தாக இருந்ததுன்னா 1.5 உலக்கு தாராளமாக போதும். இப்போ பெரும்பாலும் உளுந்தில் உபரி நல்லா வரதுனால 1.5 உலக்கு சொல்லியிருக்கேன். அப்படி இல்லைன்னா 2 உலக்கு எடுத்துக்கலாம். இப்போ நல்ல உளுந்து அப்படிங்கிறதுனால 4 உலக்கு அரிசிக்கு 1.5 உலக்கு, அதாவது 300 கிராம், 800 கிராம்ஸ் ரைஸுக்கு வந்து 300 கிராம்ஸு உருட்டு உளுந்து எடுத்திருக்கேன்.
இதை எடுத்துட்டு இதை வந்து நம்ம மிதமான சூட்டில் வறுத்துக்க போகிறோம். உளுந்தை மட்டும்தான் வறுக்க போகிறோம். அரிசி ஒன்றுமே பண்ணலை, அப்படியே ரெடியாக வச்சுருக்கோம். உளுந்தை வந்து அதில் இருக்கிற அதிகத்தன்மையான அந்த உளுந்துக்குன்னே உள்ள நேச்சர் இருக்கும் இல்லையா, அதை கம்மி பண்ணுறதுக்காக பேனை சூடு பண்ணிவிட்டு மிதமான தீயில் வறுத்துக்கணும். இந்த உளுந்தினுடைய நிறம் மாறக்கூடாது, செவந்தோ மஞ்சள் கலர்லேயோ வந்துடக்கூடாது. இது ஒரு நிமிஷம் நீங்கள் வறுத்தீங்க அப்படின்னா நல்லா சூடு ஏறிடும். கையில் நல்லா பிடிச்சு பார்க்கலாம். இது ஓரளவு உங்களுக்கு சூடு ஏறிடும். நிறம் மாறத்துக்கு முன்னாடி கையில் நீங்கள் எடுத்து பிடிச்சு பார்த்தீங்கன்னா கை பொறுக்கிற சூடு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பக்குவம் வர வரைக்கும் நீங்கள் வறுத்தா போதும். நிறம் மாறிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு முறுக்கு வந்து செவந்துடும். சிலப்போ முறுக்கு கடுக்கடுக்குன்னு ஆகிடும். அதனால் அளவும் அந்த வறுக்கிற பக்குவமும் ரொம்ப முக்கியமாக கவனிக்கணும். செட்டிநாடு பகுதிகளில் பார்த்திங்கன்னா உளுந்த வெதுப்புறதுன்னு சொல்லுவாங்க. உளுந்த வெதுப்பிட்டு அரிசி சேர்த்து அரைக்கணும் அப்படின்வாங்க. இப்போ நான் கையில் பிடிச்சு பார்த்தேன்னா கையில் நல்ல சூடாக இருக்குது, கையில் பிடிக்க முடியல, அந்த அளவு சூடாக இருக்குது. இப்போ வந்து நான் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறேன். வெதுப்பின உளுந்தை நல்லா ஆற விட்டுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம சுத்தமாக தொடச்சி வச்சு அரிசியையும் சேர்த்து ரெண்டையும் அரைக்க போகிறோம். இதை அரைக்கிறதுக்கு முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது, மிஷினில் கொடுக்கறதுக்கு முன்னாடி 1 கிலோ அரிசியை கொடுத்து அரைச்சி வாங்கிடுங்க. அப்படி வாங்கிட்டிங்கன்னா உங்களோட முறுக்கு மாவு நல்ல வெள்ளை வெள்ளையர்னு கிடைக்கும். சிலப்போ வந்து கோதுமை மாவெல்லாம் அரைச்சிருந்தாங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு முறுக்கு மாவு செவந்துடும். அதனால தான் நீங்கள் 1 கிலோ அரிசியை கொடுத்து அரைச்சிட்டு அதுக்கப்புறம் முறுக்கு மாவை கொடுத்து அரைச்சிங்கன்னா நல்லா சூப்பராக வெள்ளை வெள்ளையர்னு கிடைக்கும். செட்டிநாடு பகுதியில் காரைக்குடியிலலாம் உங்களுக்கு தேங்குழல் அரைக்கிறதுக்குன்னே தனியாக மிஷின் இருக்குது. அதனால் உங்களுக்கு நல்லா ஸ்மூத்தாக அட்டகாசமாக அரைச்சி கொடுத்துருவாங்க. தேங்குழலும் நல்லா ஸ்மூத்தாக வரும். நீங்கள் வெளியூர்களில் அரைக்கும் போது இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா முறுக்கு வந்து நல்லா ஸ்மூத்தாக அந்த பிழியும் போதே நல்லா ஸ்மூத்தாக விழுகும். இந்த மாவை எப்படி பிசையணும், எப்படி பிழிஞ்சு எடுக்கணும், எந்த மாதிரி சத்தம் வரும்போது நீங்கள் அது முறுக்கு ரெடி ஆயிடுச்சு நீங்கள் சென்ஸ் பண்ண முடியும். இது எல்லா டீட்டெயிலும் நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். நம்ம அந்த வீடியோவோட லிங்க்கையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த தேங்குழல் மாவை ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா 6 மாதத்துலேருந்து 1 வருஷம் வரைக்கும் உங்களுக்கு எப்போ முறுக்கு வேணுமோ அப்போ எடுத்து சட்டுன்னு பிழிஞ்சு எடுத்துடலாம். குழந்தைங்களுக்கு வெளியில் பொருட்கள் வாங்கி கொடுக்கறத விட, சிப்ஸ் எல்லாம் வாங்கி இந்த மாதிரி கொடுக்கறத விட இந்த மாதிரி முறுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். தேங்குழல் பசிக்கும் போதெல்லாம் சாப்பிட்லாம். உடலுக்கு எந்த பிரச்சனையுமே பண்ணாது. பக்குவமாக தயாரித்த இந்த மாவு செட்டிநாடு ஸ்நாக்ஸ் ஆன்லைன்லையும் கிடைக்கும், வாங்கியும் பயன்பெறலாம். தேங்குழல் மாவு, தேங்குழல் முறுக்கு எது வேணாலும் வாங்கிக்கலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல் நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணிக்கோங்க. ஃபெஸ்டிவல் டைம், தீபாவளி டைமில் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். சுவை ரசிக்கலாம் வாங்க.